ரீசெண்டாக பழைய இரும்புக்கல்லேருந்து இந்த Bluetooth speaker எடுத்துக்கு வந்தேன். இதை மேலோட்டமாக பார்க்கும்போதே ஒரு சில விஷயத்தை காணும். மெயினாக பார்த்தீங்கன்னா சார்ஜ் போகிற பின்ன வந்து காணும், அந்த இடத்துல உடஞ்சிருக்கு. அதனால உள்ள கலட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற செக் பண்ணிக்கிடுவோம். ஸ்பீக்கருக்கு மேலே சின்ன வலை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது நாலு பக்கத்து பார்த்தீங்கன்னா லாக் ஆயிருக்கும். நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம். உள்ள பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ரூ போட்டு நாலு பக்கம் டைட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ஸ்க்ரூ வச்சு நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜ் போகிற போட்டு மட்டும் தான் உடஞ்சிருக்கு. அதை மட்டும் தான் சரி பண்ணிக்கிடுவோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பழைய யூஎஸ்பி கேபிள் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். இதில் மொத்தம் நாலு ஒயர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு மட்டும் தான் தேவை. மற்ற ரெண்டு பேர் வந்து வெட்டி விட்டுறலாம். போர்டில் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு பென் டிரைவ் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அதில் வந்து நெகட்டிவ் சப்ளை வந்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பக்கத்துலேயே டயோடு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சப்ளை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சப்ளை ஆன் பண்ணிட்டு நம்ம வச்சு பார்ப்போம் லைட் எரியுதா அப்படிங்கிறத. நமக்கு பார்த்தீங்கன்னா எல்இடி எரியுது. அதனால பார்த்தீங்கன்னா நல்லா சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அப்படியே இதை நம்ம எப்படி கழட்டுறோமோ அதே மாதிரி மாட்டிக்கிடுவோம். சைடில் உள்ள கவரை ஃபெவிக் வச்சு நம்ம ஒட்டிக்கிடுவோம். இன்னொரு பக்கம் அந்த கவர் இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா ரவுண்டாக அட்டையை வெட்டி நான் அதில் ஒட்டிக்கிறேன். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா வெளியில் வராத அளவுக்கு நல்லா ஒட்டிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ ஆன் பண்ணி நம்ம சப்ளை வருதா அப்படிங்கிற பார்த்துருவோம். நமக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சார்ஜ் ஆகுது. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துருவோம். மேலே உள்ள பட்டன் பார்த்தீங்கன்னா இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நான் உள்ள குச்சி வச்சு நான் வச்சு ஆன் பண்ணிக்கிறேன்.
Bluetooth mode.
நமக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இப்போ பென்ட்ரைவ் போட்டு நம்ம பாட்டு ஓடுதா அப்படிங்கிற செக் பண்ணிக்கிடுவோம்.
Play by U S B drive.
Okay friends, நம்மளுடைய Bluetooth speaker பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்.